கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒரு கிராமம் கொத்தப்பாளையம் என்பதாகும். கொத்தப்பாளையம் கிராமம் அரவக்குறிச்சிக்கு வடமேற்கே நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஆன்பொருநை ஆறு என்று அழைக்கப்படும் அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் பலவும் இவ்வூரிலே கிடைத்துள்ளன. இருபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாழி இங்கு கிடைத்துள்ளன. தொல்பொருள் ஆய்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஊராகும். பெருங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்த ஊர். இவ்வூருக்கான பெயர் காரணத்தை பார்ப்போம். கொத்தப்பாளையம் என்பது கொத்த என்ற சொல் புதிய என்றும், பாளையம் என்றால் படை வீரர்கள் தங்கிய இடம் என்றும் பொருள். கொத்தப்பாளையம் என்பது நாயக்கர் ஆட்சி காலத்திலே வீரர்கள் தங்கிய ஊராக இருந்துள்ளது. இங்கே வடுக நாயக்கர்கள் இன்றளவும் இக்கிராமத்தில் வாழ்ந்து வருகின்றனர். கொத்தப்பாளையம் என்பது புதிய பாளையம் பாளையக்காரர்கள் ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்ட ஊராகும்.